ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு தாத்தா வந்து பயங்கரமாக ஸ்கோர் பண்ணிட்டாரு. அதே மாதிரி காவேரியோட பாட்டி இருக்காங்க இல்லையா, அவங்களும் செம்மையாக வந்து இன்னைக்கு ஸ்கோர் பண்ணாங்க அப்படிங்கிறதான். காவேரியோட பாட்டி சூப்பராக வந்து பேசுகிறாங்க இல்லையா, குமரன்ட்ட வந்து செம்மையாக வந்து பேசுவாங்க, எல்லாருக்கிட்டையுமே நல்லா பேசுவாங்க. இந்த சீரியலை பொறுத்தளவுக்கு பாட்டி வந்து சூப்பராக பண்ணுறாங்க. விஜயோட பாட்டியை விட காவேரியோட பாட்டி அவ்வளோ நல்லா பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். சாரதாம்மாவுக்கும் பாட்டிக்கும் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஏதாவது சீன்ஸ் வச்சா கூட அதில் சூப்பராக பண்ணுவாங்க பாட்டி. அதனால வந்து செம்மையாக இருக்கும். ஆனால் குமரனுக்கும் பாட்டிக்கும் செம்மையாக காம்பினேஷன் நல்லா கொண்டு போவாங்க. அதுக்கப்புறமா வந்து கங்காவுக்கும் பாட்டிக்கும் நல்லாயிருக்கும். யமுனாவுக்கும் அதை விட சூப்பராக இருக்கும். இன்றைக்கி யமுனா வேறு வந்திருந்தாங்க இல்லையா, அதில் வந்து விஜய் காவேரி என்ன சொல்கிறாங்க, படிக்கிறதுக்கான முயற்சி பண்ணு யமுனா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக அதுக்கான ஸ்டெப்ஸை அடுத்து எடுப்பாங்க அப்படிங்கிறது தான் யமுனா சைட்லேருந்து. விஜய் அதாவது நிவின் வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார், படிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார், அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஆனால் காவேரியோட ரூட்டு வந்து கிளியர் ஆகணும் அப்படின்னா என்ன ரூட்டு அப்படின்னா, விஜய் கிட்டேருந்து வெண்ணிலாவை பிரித்து விஜய் காவேரி ஒன்றா சேரணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக அது நடக்கும். ஆனால் இப்போதைக்கு நடக்காது அப்படிங்கிறது தான். நான் அப்போ இருந்து நான் சீரியல் ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குற நம்ம, ஆனால் இப்போதைக்கு விஜயும் காவேரியும் ஒன்று சேர மாட்டாங்க அப்படிங்கிறதான். இப்போ இன்றைக்கான கான்வர்சேஷனில் வந்து நம்ம எல்லாத்தையுமே காவேரி கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு நினைக்கிறார் இல்லையா, சொல்ல மாட்டார், சொல்ல முடியாது, சண்டை வந்துடும். அதுங்களையும் சண்டையை போட்டு காவேரி போயிடுவாங்க, விஜய் வந்து சொல்ல மாட்டார் அப்படிங்கிறதான். ரெண்டு பேருமே வந்து ஓப்பனாக பேசிக்கிட்டாங்க அப்படின்னா வந்து அது சிம்பிளாக காவேரி வெண்ணிலா வந்து வீட்டில் இருந்தாலுமே வந்து காவேரிக்கு வந்து கஷ்டம் தெரியாது. ஏன்னா ஓப்பனாக சொல்லிட்டார் இல்லையா விஜய் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு போயிடும். அதனால் சொல்ல மாட்டாங்க, வெண்ணிலா வீட்டிலே இருப்பாங்க அப்படிங்கிறது.